விளையுமாண்பு யாவையும் பார்த்தன்போல் விழியினால் விளக்குவாய் வா வா வா.
உலகமெல்லாம் வாழும் Tamil குழந்தைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அடுத்த ரெண்டாம் வகுப்பு வகுப்புக்கு வந்திருக்கீங்க. இன்றைக்கி நம்ம என்ன படிக்க போகிறோம் தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி முதல்ல வந்து ஒரு கதை படிக்க போகிறோம். அந்த கதைக்கு பேர் வந்து ஒற்றுமையே பலமாம். சரியா? அதாவது யூனிட்டி is strength அப்படின்னு அர்த்தம். சரியா? அதை பற்றி ஒரு கதை படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம மெய் உயிர்மெய் எழுத்துக்களை தொடர்ந்து படிக்க போகிறோம். சரியா? வாங்க, முதல்ல ஒற்றுமையே பலமாம்ங்கிற கதையை கேட்கலாம். கதையை இன்னைக்கு யார் சொல்ல போகிறாங்கன்னு தெரியுமா? நீங்களே கண்டுபிடிங்களேன் வாய்ஸை வச்சு. சரியா? ஓகே.
நாலு மாடுகள் மிகவும் நண்பர்களாய் இருந்தன. அவை தினமும் காட்டுப்பகுதிக்குச் சென்று புல் மேய்வதை வழக்கமாக கொண்டிருந்தன. நன்கு கொழுத்து காணப்பட்ட அவற்றை அடித்து உண்ண சிங்கம் ஒன்று விரும்பியது. அதற்காக அது ஒரு முறை முயன்ற போது நாலு மாடுகளும் சேர்ந்து சிங்கத்தை தாக்கி அதற்கு காயத்தை ஏற்படுத்த தப்பினால் போதும் என அவைகளிடமிருந்து சிங்கம் ஓடியது. பின் ஒரு நாள் தனக்கு ஆலோசனைகள் கூறும் நரியை பார்த்து சிங்கம் அந்த மாடுகளை பற்றி கூறியது. அதற்கு நரி, சிங்கராஜாவே, அவைகள் ஒற்றுமையாய் இருப்பதாலேயே பலமுள்ளதாய் தெரிகிறது. அவற்றை பிரித்தால் தனித்தனியாக அவற்றை அடித்து உண்ணலாம் என்று தெரிவித்ததோடு அவற்றை பிரிக்கும் பணியையும் ஏற்றது. ஒரு நாள் நான்கு மாடுகளில் ஒன்று சற்று தனியாக இருந்தபோது நரி அதை பார்த்து, உங்கள் நால்வரில் நீயே பலசாலி, ஆகவே நீ தனித்து புல் மேயப் போனால் உனக்கு அதிக புற்கள் கிடைக்கும். மேலும் உன்னுடைய பலமும் அப்போதுதான் மூன்று பேருக்கும் புரியும் என்றது. அப்படியே மற்ற மூன்று மாடுகளிடமும் சொன்னது. நரி சொல்வதை உண்மை என்று நம்பிய மாடுகள் அடுத்த நாள் தனித்தனியாக புல் மேய தனி இடங்களுக்கு செல்ல ஆரம்பித்தன. தினமும் ஒன்றாக அவற்றை சிங்கம் அடித்து உண்டது.
மாடுகள் ஒற்றுமையாய் பிரியாமல் இருந்தால் பலமுள்ளதாக இருந்திருக்கும். பிரிந்ததால் பலமற்று போய் மடிந்தன. ஒற்றுமையாய் இருந்தால் நம்மால் பல சாதனைகளை சாதிக்க முடியும். ஒற்றுமை இன்மையால் நாம் செயலற்று போவோம்.
என்ன கேட்டிங்களா அந்த கதை, ஒற்றுமையே பலமாம்ங்கிற கதை? இதில் என்ன நடக்குது? முதல்ல ஒரு நாலு மாடு, ஃபோர் கவுஸ், என்ன பண்ணிட்டு எப்போதும் டுகெதராக போச்சு, டுகெதராக சாப்பிட்டது, டுகெதராக விளையாண்டுது, நோ ப்ராப்ளம். ஓகே, அதை வந்து அந்த சிங்கம் வந்து கிட்டக்க வந்து அடிக்கவே முடியல. சிங்கம் வந்தவொடனே இந்த நாலு மாடுன்னு சேர்ந்து சிங்கத்தை விரட்டிடுது யூனிட்டினால். ஏன்னா சிங்கம் எவ்வளோ பெருசு, பயங்கர பவர்ஃபுல் அனிமல். ஆனால் அந்த நாலு மாடு சேர்ந்து விரட்டிடுது, ஏன்னா யூனிட்டி இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இந்த நரி வந்து சும்மா இருக்க மாட்டாமல் ஒவ்வொரு ஃப்ரெண்டுகிட்டையும் தனித்தனியாக பேச ஆரம்பிச்சது. எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டு கூட்டத்தில் யாராவது ஒரு ஃப்ரெண்டை பற்றி இன்னொருத்தர்கிட்ட தனித்தனியாக பேசினாங்க வச்சுங்க, அவங்க நரி வேலை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி பசங்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் முதல்ல தனியாக பேசுகிறவங்கள்ட்ட பேச சேராதீங்க, கூட்டமாக இருக்கும்போது தான் பேசணும், சரியா? அந்த மாதிரி நரி என்ன பண்ணிட்டு தனியாக வந்து பேச ஆரம்பிச்சு. அதோட விளைவு என்னாச்சுன்னா, ஒவ்வொரு மாடும் தான் தான் பெரிய ஆள், என்ன விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக மேய ஆரம்பிச்சுது. அப்போ என்னாச்சு, சிங்கத்துக்கு ரொம்ப சௌகரியமாக போயிடுது, வந்து ஒவ்வொரு மாடாக எடுத்து சாப்பிட்டுடுது, சரியா? இதனால் நீங்கள் கற்றுக்க வேண்டிய மாரல் என்னென்னா ரெண்டு. ஒன்று வந்து பிலீவ் இன் யூனிட்டி, எப்போதுமே சேர்ந்துருங்கோ, குரூப்பில் இருங்கோ, you will be benefited. ரெண்டாவது வந்து ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறவங்கள நம்பாதீங்க. ஓகே, இப்போ உங்கள்கிட்ட வந்து உங்கள் ஃப்ரெண்டை பற்றி யாராவது ஏதாவது சொன்னாங்க வச்சுக்கோங்க, முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அவங்க வந்து ட்ரபுள் மேக்கர்ஸ் அப்படின்னு, சரியா? ஃபாக்ஸி வேலை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவங்கள்ட்ட இருந்து தள்ளி இருங்கோ, சந்தோஷமாக இருக்கும். என்ன இந்த கதை பிடிச்சதா உங்களுக்கு? Very good. வாங்க இப்போ நம்ம அடுத்த உயிர்மை எழுத்து படிக்கலாம். அது வந்து என்னது? நானா நீ நீ உயிரெழுத்து, உயிர்மை எழுத்து.
இந்த் பிளஸ் அ ந, இந்த் பிளஸ் ஆ நா, இந்த் பிளஸ் இ நி, இந்த் பிளஸ் ஈ நீ, இந்த் பிளஸ் உ நு, இந்த் பிளஸ் ஊ நூ, இந்த் பிளஸ் எ நெ, இந்த் பிளஸ் ஏ நே, இந்த் பிளஸ் ஐ நை, இந்த் பிளஸ் ஓ நோ, இந்த் பிளஸ் ஓ நோ, இந்த் பிளஸ் ஔ நௌ. ந நா, நி நீ, நு நூ, நெ நே, நை, நோ நோ, நௌ.
இப்போ என்ன உயிர்மெய் எழுத்து படித்தோம்? நா நா, நீ நீ, நூ நூ, நே நே, நை, நோ நோ, நவ். பன்னெண்டு எழுத்து படிச்சிருக்கோம். அதாவது இந்த் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட உயிர்மை எழு உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேரும்போது வரக்கூடிய பன்னிரெண்டு உயிர்மை எழுத்துக்களை நம்ம எப்படி எழுதுறது, எப்படி சொல்கிறதுங்கிறத படிச்சுட்டோம்.
நண்டு. சொல்லுங்க ஒரு வாட்டி. நண்டு. இன்னொரு தடவை நண்டு. நண்டுனா என்னது? கிராப். நாற்காலி. இன்னொரு தடவை நாற்காலி. இன்னொரு வாட்டி நாற்காலி. நாற்காலினா என்னது? சேர். நிலா. சொல்லுங்க ஒரு வாட்டி நிலா. இன்னொரு தடவை நிலா. நிலானா என்னது? மூன். நீலவானம். சொல்லுங்க ஒரு வாட்டி நீலவானம். இன்னொரு தடவை நீலவானம். நீலவானம்னா என்னது? Blue sky.
என்னெல்லாம் வேர்ட்ஸ் பார்த்தோம்? நாளை வந்து நண்டு அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். நண்டுன்னா என்னது? கிராப். நீங்கள் வந்து கடற்கரைக்கு பீச்சுக்கு போயிருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், நண்டு பார்த்துருப்பீங்க, அது வந்து கிராப். அதுக்கப்புறம் நாளை என்ன வார்த்தை பார்த்தோம்? நாளை வந்து நாற்காலி அப்படிங்கிற வார்த்தை பார்த்தோம். நாற்காலினா என்னது? சேர், ஃபோர் லெக்ட் சேர். நாலுனா நாற்காலி, நாலு கால் இருக்கிறதுனால அதுக்கு பேர் நாற்காலி. சரியா? அதுக்கப்புறம் நீல என்ன வார்த்தை பார்த்தோம்? நீல வந்து நிலா, அதாவது மூன் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் நீல வந்து நீலவானம், ப்ளூ ஸ்கை அப்படிங்கிற வார்த்தை பார்த்தோம். என்ன புரிஞ்சுதா உங்களுக்கு? வாங்க மீதி உள்ள வார்த்தைகளையும் படிக்கலாம்.
நுங்கு. சொல்லுங்க ஒரு வாட்டி நுங்கு. இன்னொரு தடவை நுங்கு. நுங்குனா என்னது? It's a kind of palm fruit. We call it as ice apple. Okay. நூலகம். சொல்லுங்க ஒரு வாட்டி நூலகம். இன்னொரு தடவை நூலகம். நூலகம்னா என்னது? லைப்ரரி. நெல். சொல்லுங்க ஒரு வாட்டி நெல். இன்னொரு தடவை நெல். நெல்னா என்னது? பாடி. நேரம் நொடி. நேரம் நொடி. நேரம் நொடி. நேரம்னா என்னது? டைம். நொடினா செகண்ட்.
அடுத்த வார்த்தை வந்து நுங்கு.
நுங்குனா என்னது? இது வந்து ஒரு பாம் ட்ரீலேருந்து வரக்கூடிய வரக்கூடிய ஒரு ஃப்ரூட். ஓகே, எஸ்பெஷலி சம்மரில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இந்தியாவுக்கு போனீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸோட சேர்ந்து நுங்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சாப்பிடுங்க. Okay, so very good cooling effect உள்ள ஒரு ஃப்ரூட். ஓகே, அது வந்து நூல் ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் நூலகம் அப்படின்னு பார்த்தோம். நூலகம்னா என்னது? லைப்ரரி. நம்ம எல்லாரும் லைப்ரரிக்கு போயிருக்கோம். ஸ்கூலில் லைப்ரரி போயிருக்கீங்க, சிட்டியோட லைப்ரரிக்கு போயிருக்கீங்க. புக்கு நிறைய இருக்கும். நம்மளுக்கு அறிவு வளர்க்கக்கூடிய, படிக்கிறதுக்கு உதவக்கூடிய இடம் வந்து நூலகம், லைப்ரரி. ஓகே, அதுக்கப்புறம் என்ன வார்த்தை பார்த்தோம்? அதுக்கப்புறம் நேல வந்து நெல் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தோம். நெல்லுன்னா என்னது? நெல்லுன்னா பேடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அரிசியை வந்து உருவாகிறதுக்கு ஷெல்லோடு இருந்தால் அதுக்கு பேர் வந்து நெல். ஷெல் இல்லாமல் இருந்தால் அது வந்து அரிசி. சரியா? ரைஸ் நம்ம வீட்டில் குக் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து நெல்லுலேருந்து வருது. அது நேல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை. அதுக்கு அடுத்த வார்த்தை வந்து நேரம். நேரம்னா என்னது? டைம், வாட்ச், கிளாக், நொடி, இதெல்லாம் நேல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை. சரியா? வாங்க மீதி உள்ள ரெண்டு வார்த்தையும் படிக்கலாம்.
நொண்டி விளையாட்டு, நொண்டி விளையாட்டு, நொண்டி விளையாட்டு. நோட்டு சொல்லுங்க ஒரு வாட்டி. நோட்டு. இன்னொரு தடவை நோட்டு.
அடுத்த வார்த்தை வந்து நோ. நோல வந்து நொண்டி அப்படிங்கிற வார்த்தை பார்த்தோம். நொண்டினா என்னது? நொண்டி விளையாட்டு. நொண்டி விளையாடுறோம் இல்லையா? நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா தெரியாது. நாங்கள்லாம் சின்ன குழந்தையாக இருக்கும்போது நொண்டி நிறையா விளையாடிருக்கோம். ஓகே, அது வந்து பாப்புலரான விளையாட்டு நொண்டி விளையாட்டு அப்படிங்கிறதுக்கு நொண்டிங்கிற வார்த்தையை பார்த்தோம். அதுக்கப்புறம் நோல வந்து நோட்டு அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோம். நோட்டுனா என்னது? It's a you know note புக்குன்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. அது அப்படியே தமிழ்லேயும் நோட்டுன்னு வந்துடுது. ரூபா நோட்டு, நோட் புக்ஸு, இது எல்லாமே நோட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இதை பார்த்தோம். ஆ இன்றைக்கி ஒரு வாட்டி சம்மரைஸ் பண்ணிடலாமா? இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் படித்தோம்? முதல்ல வந்து ஒற்றுமையே பலமாம் அப்படிங்கிற கதை படித்தோம். அது வந்து ஒரு நல்ல கதை, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நீங்கள் என்ன செய்றீங்க? உங்கள் அம்மா அப்பா கூட உட்காந்து இந்த கதையை உங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்கிறீங்க. எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களோ அது மாதிரி உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லி பழகுங்க. சரியா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம நா வரிசையில் உள்ள எல்லா எழுத்துக்களும் படித்தோம். அதில் சில வார்த்தைகள் படித்தோம். அந்த வார்த்தைகளை எல்லாம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சொல்லி அந்த படத்தை பார்த்து உங்களுக்கு அந்த வார்த்தை ஞாபகம் வருதா அப்படிங்கிறதையும் உங்கள் அம்மா அப்பா கூட உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. அடுத்த வகுப்பில் நம்ம இன்னொரு உயிர்மை எழுத்தையும் இன்னொரு கதையோ பாட்டோ ஏதாவது படிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers at I learn Tamil now dot com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.